வணக்கம். பெண்களுக்கு ஒரு ஒரு இனிப்பான செய்தி. வருஷ கணக்கா எத்தனையோ டாக்டர்கள்ட்ட போய் பலன் கிடைக்கலைன்னு வச்சுக்கிறீங்களே, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இதுகளை சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பாக இறைவன் கொடுப்பார்னு நினைக்கிறேன். நான் அல்ல, இறைவன். ஸோ அந்த அடிப்படையில் எனக்கிட்ட இருக்கிற இந்த ஒரு சில வைத்திய புஸ்தகங்கள்லேருந்து உள்ளதை நான் செலக்ட் பண்ணி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நீங்கள் எதை என்ன உங்களுக்கு முக்கியமானது அப்படின்னா வெள்ளைப்படுதல். எல்லாம் பாருங்கள், சொல்வது நான் அல்ல, இந்த மிக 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 பழமையான புஸ்தகங்கள்லேருந்து 1880, 1880இல் வெளிவந்த புஸ்தகங்கள்லேருந்து இப்போ நான் சொல்கிற போகிறேன். இந்த சொல்ல போகிறத நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிறீங்க, சரியா? அதாவது பெண்களுக்கு வெள்ளைப்படுதலுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு மன உளைச்சல். சம்பந்தமே இல்லாமல் ஐயோ என்னாச்சோ என்னாச்சோ ஏதாச்சோ என்னாச்சோ ஏதாச்சோ. இது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம். காரணம், ஆண்கள் அந்த வேலை இந்த வேலைன்னு பார்க்கறதுனால அந்த வேலையில் கவனம் செலுத்துறதுனால அதுகளில் மாறி போயிடுது. ஆனால் பெண்கள் வீடு கூட்டிக்கிட்டு இருக்கும்போது கூட, ஆகா பள்ளிக்கூடத்துக்கு போன பிள்ளை என்ன பண்ணுறானோ தெரியலையே, வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரோ தெரியலையே, எல்லாத்துக்கும் மன உளைச்சல் படுறது பெண்கள். ஸோ இந்த மன உளைச்சல் என்ன செய்யும், நம்ம மூளையில் உள்ள நரம்பை பாதித்து நம்ம உடம்புல உஷ்ண சம்பந்தப்பட்ட நரம்புகளை தூண்டி விட்டுரும். அதுக்குத்தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, நல்லதை நினை அப்படின்னு. நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதை நடக்கணும். ஸோ நம்ம திங்கிங் கூட, நம்ம மனசில் எதை நினைக்கிறோமோ அதை கூட நல்ல எனர்ஜியாக நினச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரெயின்லேருந்து இந்த மூளை உடம்புக்குள்ள உடம்பு செயல்படுத்துறது நல்லபடியாக செயல்படுத்தும். சரி, இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வர்றேன். இப்போ மேக்சிமம் உங்களுடைய உடல் நீங்கள் வெறுந்தரையில் படுத்தாலும் சரி, அப்படியே படுத்த இடம் பூரா வேர்வையாக ஊற்றும். எப்போ பார்த்தாலும் உடம்பு கனகனகனன்னு ஒரே கொதிப்பாக இருக்கும். இன்னமும் ஒரு படி மேலே போனோம்னா உங்களுடைய வலது நாசி அதிக நேரம் சுவாசம் ஓடும். இந்த நாசியில் அதிக நேரம் சுவாசம் வரும்போது உடல் உஷ்ணமாகத்தான் இருக்கும், சரியா? அதுக்கடுத்தது இன்னும் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு, உங்களுடைய நாக்கு எப்பயுமே புளியத்தே விரும்பும். உப்பு அதிகமாக சாப்பிடுவிய, சாப்பிட விருப்பம் தோணும். அதிகமாக காரமான பொருள்களத்தையே சாப்பிட்றதுக்கு நாக்கு துடிக்கும். அதனால தான் இப்போ ஆண்களை விட பெண்கள் வந்து சுவையில் கொஞ்சம் அதிகமாக இனிப்பு, உப்பு, புளி, காரம் அதிகமாக. புளிக்குழம்புலாம் பெண்களுக்கு ரொம்ப, ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் யாருக்கு? இந்த சப்ஜெக்டு, இந்த நோய் உள்ளவங்களுக்கு இது பூரா இழுக்கும். இப்போ தண்ணி எப்போ தடுமம் பிடிக்கும்னா, தடுமம் பிடிச்சிருக்கையில தான் தண்ணியை ரொம்ப தாகம் இழுக்கும். தாகத்தை அந்த நேரத்தில் தண்ணி குடித்தா என்ன ஆகும், மேற்கொண்டு நாசியிலேருந்து அப்படியே ஒழுகும். அது மாதிரி இந்த வெட்டை நோய் உள்ளவங்களுக்கு புளிக்குழம்பு முதல் எதிரி.
உப்பு, புளி, காரம் குறைக்கணும். சரியா? அதுக்கடுத்து நீங்கள் எது அதிகமாக சேர்க்கணும்னா பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி. இந்த அது பொன்னாங்கண்ணியை உணவில் சாப்பிட்டுக்கிறங்க. அதுக்கடுத்து கன்னி, கன்னி, கன்னி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. யாருக்கு? செங்குமரி அப்படின்னு, சாரி, குமரி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. யாருக்கு? கற்றாழைக்கு. அந்த கற்றாழையை உங்களுக்கு வீசி கிடக்கும். ஆனால் மேல் தோலை சீவிப்புட்டு அந்த சதையை ஒரு இஞ்சி போதும், ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு இஞ்சி கட் பண்ணி அதை நல்லா அலசிவிட்டு பசும்பாலில் போட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பை ஏசியாக்கி போயிடும். எவ்வளவு பெரிய கொடூரமான வெயிலாக இருந்தாலும் இந்த சோற்று கற்றாழை உங்கள் உடம்பை கூலிங் பண்ணிடும். சரியா? அப்போ இந்த வெள்ளைப்படுதலுக்கு அந்த சோற்று கற்றாழை ஒரு முற்றுப்புள்ளி. இதையெல்லாம் தாண்டி அடுத்து எது அப்படின்னா வெந்தயம். வெந்தயத்தை இப்போ வர்ற வெந்தயம் பூரா கல் மாதிரி இருக்குது. 2 நாள் ஊற வச்சா கூட ஊற மாட்டேங்குது. அதனால என்ன செய்யறிய, நல்ல வெந்தயமாக தரமான வெந்தயமாக வாங்கிட்டு வந்து வெந்தயத்தை ஊற போட்டு சாப்பிடுங்க, சரியாக போயிடும். அதுலேயும் மீறுதா நம்பர் 1 இருக்கவே இருக்குது சப்சா விதை. சர்பத்துகளில் போட்டுப்பாங்க, அதாவது கருஞ்சீரகம் மாதிரி இருக்கும். 1 கிராம் போதும், ஒரு நாளைக்கு 1 கிராம் போதும். அந்த 1 கிராம் என்ன செய்யணும், ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற்றி மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல், உஷ்ணத்தினால வரக்கூடிய வெள்ளைப்படுதல் கண்டிப்பாக நிப்பாட்டி வைக்கும். அது 100% உறுதி. அதையும் தாண்டி வருதா தென்னம்பாலை, இளம், அதாவது தென்னம்பாளையினுடைய குருத்து ரொம்ப மென்மையான குருத்தாக இருக்கணும். முத்திர குருத்து வேண்டாம், இப்போ வெடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள குருத்தெல்லாம் ஆகாது. ரொம்ப அதாவது மரத்தை விட்டு அப்படி எந்திரிச்சு வர்ற மாதிரி உள்ளதில் உள்ள தென்னம்பாளையை கொண்டாந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து அந்த சாறை வடிகட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100% கண்டிப்பாக இந்த வெள்ளைப்படுதலை நிப்பாட்டும். அதுக்கடுத்து சொல்லுவாங்க, ஆனால் நம்மளால் அது கடைபிடிக்க முடியாது, ஏன்னா கிடைக்காது. செம்பருத்தி பூ வீட்டுக்கு வீடு அந்த காலத்தில் செம்பருத்தி பூ வச்சதுக்கு காரணமே அதுதான். அந்த செம்பருத்தி பூவை சாப்பிட்டாலும் கரெக்டாக நிற்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், நோட் பண்ணி எழுதிக்கிறேங்க. நீர்முள்ளி விதை கடையில் கிடைக்கும். அதை கொண்டாந்து இப்படின்னு தண்ணியில் போட்டீங்கன்னா சவு மிட்டாய் மாதிரி ஆறி போயிடும். அதை என்ன செய்யறிய, குக்கரில் ஒரு 10 கிராம், சாரி, ஒரு 20 கிராம் போட்டு குக்கரில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி வேக போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக போடுங்க. வேக போட்டு இருத்து அந்த தண்ணியை குடிங்க, சரியாக போயிடும். அதுக்கடுத்து திப்பிலி அரிசியை பாலில் கொள்ள இந்த வெள்ளைப்படுதல் நோய் சரியாக போகும். அதை விட முக்கியமானது சாரா பருப்பு, சாலா மிசிறி இவைகளை தனித்தனி பாலில் கொள்ள ஆண்களுக்கு விந்து கட்டும், பெண்களுக்கு வெள்ளை விழுதல், நீர்க்கடுப்பு நீங்கும். அப்போ உங்களுக்கு இந்த நீர்க்கடுப்பும் ஒரு வியாதியாக தான் இருக்கும். ஸோ இந்த நீர்க்கடுப்புன்னு மழை காலமாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு நீர்க்கடுப்பு வரும். அதுக்கும் இது ஒரு மருந்து. எது எது? சாரா பருப்பு, சாலா மிசிறி. இந்த பருப்புகளை சாப்பிட்டீங்கன்னா இது வந்து முந்திரி பருப்பு மாதிரி தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் வெறுவாயில் கூட்டே சாப்பிடலாம். ஸோ பெண்களுக்கு இன்னால் முடிஞ்சது இந்த ஒரு இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் நோய் ரத்தத்தையே அப்படியே உடம்பையே உருக்கி எடுக்கும். அதை கூட சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட செய்தி மற்ற பெண்களுக்கும் போய் சேர ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.